வணக்கம். நோபல் பரிசு, ஆஸ்கர் விருது இரண்டையும் பெற்ற அயர்லாந்து நாட்டைச் சார்ந்த எழுத்தாளர் ஜார்ஜ் பெர்னாட்ஷா அவர்களின் 33 சிறந்த தத்துவங்கள். 1. வாழ்க்கை என்பது உங்களை கண்டுபிடிப்பது அல்ல, வாழ்க்கை என்பது உங்களை உருவாக்குவதே. 2. மாற்றம் இல்லாமல் முன்னேற்றம் சாத்தியமற்றது. எண்ணங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் வேறு எதையும் மாற்ற முடியாது. 3. நல்லவராய் இருப்பது நல்லதுதான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராய் இருப்பது ஆபத்தானது. 4. கடலில் மூழ்கினால் முத்து எடுக்கலாம், கடனில் மூழ்கினால் சொத்தை இழக்கலாம். 5. அன்றாட வாழ்வின் சாதாரண விஷயங்களையும் அசாதாரண முறையில் செய்யும் போது உலகின் கவனத்தை உன்மீது திருப்ப முடியும். 6. நெற்றியை காயப்படுத்துவதை விட முதுகை வளைத்துச் செல்வது நல்லது. 7. செயல்புரியும் ஆற்றல் உள்ளவன் செயல்புரிவான், அது இல்லாதவன் வெறுமனே பேசிக்கொண்டு இருப்பான். 8. மிகவும் கடினமான வேலையில் ஈடுபட்டு கொண்டு அதை திறமையாக செய்யும் மனிதனுக்கு எல்லா பரிசுகளும் தானாகவே வந்து சேரும். 9. முட்டாள்கள் மட்டுமே ஒரே விஷயத்தை செய்து வெவ்வேறு முடிவுகளை எதிர்பார்க்கிறார்கள். 10. வாழ்க்கை என்பது சின்னஞ்சிறு தீபமன்று, அது அற்புதமான தீப்பந்தம். வருங்கால சந்ததிகளிடம் அதை அளிப்பதற்கு முன்னால் முடிந்தவரை அதை பிரகாசமாக எரியச் செய்யவே ஆசைப்படுகிறேன். 11. இன்பமும் துன்பமும் பணத்தை பொறுத்ததல்ல, மனதை சார்ந்தவை. 12. சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்பவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். 13. முட்டாள்கள் செய்யும் ஒரே புத்திசாலித்தனம் காதல், புத்திசாலிகள் செய்யும் ஒரே முட்டாள்தனம் காதல். 14. அறிவற்ற நண்பனை காட்டிலும் புத்திசாலியான எதிரியை சம்பாதிப்பது மேல். 15. கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே, ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். 16. என்றுமே புத்தம் புது அறிவு முதிர்ந்த அறிவுடன் முரண்படுகிறது. 17. நீங்கள் கொடுத்த அடியை திருப்பிக் கொடுக்காதவனிடம் எச்சரிக்கையாக இருங்கள், ஏனென்றால் அவன் உங்களை மன்னிக்கவோ அல்லது உங்களை நீங்களே மன்னித்து கொள்ளவோ அவன் தயாராக இல்லை. 18. பெண்களில் இரு பிரிவினரே உண்டு, அழகானவர்கள் ஒன்று, அழகானவர்கள் என்று நம்பிக்கொண்டிருப்பவர்கள் மற்றொன்று. 19. நீ இறக்கும்போது கடவுளை உனக்கு கடன்பட்டவனாக ஆக்க வேண்டும், அப்படி நீ வாழ வேண்டும். 20. நல்லொழுக்கம் என்பது உனக்கு நீயே அளித்து கொள்ளும் நன்மதிப்பாகும். 21. உழைப்பால் களைப்பு அடைகிறவர்களே உண்மையான இன்பம் காணுகிறார்கள். 22. பலரும் தங்களது சூழ்நிலை சரியில்லை என்றே குறை சொல்லிக் கொள்கிறார்கள். வெற்றியாளர்களோ எழுந்து தங்களுக்கான சூழ்நிலையை தேடுகிறார்கள். அத்தகைய சூழ்நிலை கிடைக்கவில்லையெனில் அவர்களே உருவாக்குகிறார்கள்.
23. இதை செய்யவே முடியாது என்று கூறும் நபர்கள் அதை செய்பவர்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது. 24. மனிதனால் மிக உயர்ந்த சிகரங்களில் கூட ஏற முடியும், ஆனால் அவனால் அங்கேயே நீண்ட காலம் தங்க முடியாது. 25. இந்த உலகின் முன்னேற்றம் உங்கள் வயதில் மூத்தவர்களை விட நீங்கள் நன்கு அறிந்து கொள்வதை பொறுத்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 26. செய்ய வேண்டியதை செய்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தராமல் இருக்கலாம், ஆனால் அது உங்களை சிறந்தவராக மாற்றும். 27. உங்கள் மோசமான தருணங்களை மணலில் எழுதுங்கள், உங்கள் நல்ல தருணங்களை கல்லில் எழுதுங்கள். 28. எங்களுக்கு வயதாகிவிட்டதால் நாங்கள் விளையாடுவதை நிறுத்தவில்லை, விளையாடுவதை நிறுத்துவதால் நாங்கள் வயதாகிறோம். 29. எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும்போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளதும் கண்ணியமானதும் கூட. 30. ஒருபோதும் தவறே செய்யாத நிலையை கொண்டிருப்பது வெற்றி ஆகாது. ஒருமுறை செய்த தவறை இரண்டாவது முறையாக செய்யாமலிருப்பதே வெற்றி. 31. இவ்வுலகத்தில் இருந்து தான் பெற்றதை விட அதிகமாக யார் இந்த உலகத்துக்கு திருப்பி கொடுக்கின்றார்களோ அவர்களே பண்புள்ள மனிதர்களாவர். 32. தவறான அறிவு என்பதில் எச்சரிக்கையாக இருங்கள், ஏனென்றால் அது அறியாமையை விட மிகவும் ஆபத்தானது. 33. மனிதன் புலியை கொல்ல விரும்புவதை விளையாட்டு என்கிறான், அதுவே அந்த புலி அவனை கொல்ல விரும்புவதை கொடூரமானது என்கிறான். அயர்லாந்து நாட்டின் எழுத்தாளர் ஜார்ஜ் பெர்னாட்ஷா அவர்களின் வாழ்க்கை தத்துவங்கள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.